வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா வெங்காய சட்னி. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னா உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா லைட் ஃப்ளேமில் இப்படி
ஒண்ணுமே.
நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் தக்காளி தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கணும். தக்காளியை புழிஞ்சு விட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உப்பு தேவையான அளவு. இது மாதிரி வதக்க வதக்க தக்காளி கொஞ்சம் அப்படியே சுண்டிக்கிட்டே வரும். கொஞ்சம் ஆறணும். ஆறுனக்கு ஆறுனதுக்கப்புறம் தான் சட்னி நீங்கள் அரைக்கணும். சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சியில் போட்டு லைட்டாக கிரைண்ட் பண்ணிக்கணும். சுவையான வெங்காய சட்னி ரெடி. இது இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். தொடர்ந்து என்னோடய Hai Kannan யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.